சவுக்கு சங்கர் அவர்கள் அதாவது நிறைய சர்ச்சைகளில் சிக்கிய ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாமல் அரசியல் விமர்சகர்னு சொல்லுவார், பத்திரிகையாளர்னு சொல்லுவார், ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொல்லுவார். அவர் வந்து பலவிதமாக சொல்லப்படக்கூடிய ஒருத்தர்னு தான் சொல்லணும். அதுமாரி திடீர்னு ஜெயிலுக்கெல்லாம் போனார், அப்புறம் வெளியில் வந்தார். நிறைய கான்ட்ரவர்சிஸ் என்னென்னமோ உண்டு. ஆனால் எல்லாத்த பற்றியுமே தன்னுடைய பார்வை என்னங்கிறத வெளிப்படுத்தக்கூடியவர். சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒருத்தராக அவர் வந்து இருக்கார். அது மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்களை பற்றி அடிக்கடி ஏதாவது பேசிகிட்டே இருக்கிறத அவர் வழக்கமாக வைத்திருக்கக்கூடியவர் தான். சூப்பர் ஸ்டார் வந்து அரசியல் பற்றின விஷயங்கள் பேசும்போதுலேருந்தும் சரி, அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டாருடைய திரைப்படங்களை பற்றியும் சரி, எல்லாத்த பற்றியுமே எதையாவது வந்து தன்னுடைய கருத்தை வந்து பதிவு செஞ்சுட்டே இருப்பார். அதுலேயும் சமீப காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா rajinikanth அவர்களை பற்றி ரொம்பவும் நல்ல விதமாகவே அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இது என்ன காரணம், திடீர்னு இப்படி ஒரு மாற்றம் வரட்ட அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதாவது rajinikanth அவர்கள் எத்தனை பேருக்கு வந்து உதவி செய்கிறாங்க விளம்பரம் இல்லாமலேயே rajinikanth அவர்கள் செய்த உதவிகளால் பயன்பெற்றவர்கள் எவ்வளவு பேர். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துக்குமே rajinikanth அவர்களை பற்றி அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அது மாதிரி rajinikanth அவர்களுடைய படங்களில் அவருக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் என்னென்ன அப்படின்னு எல்லாத்தையுமே ஓப்பனாக வந்து பல்வேறு பேட்டிகளில் பேசிகிட்டு இருக்காரு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவருடைய யூடியூப் சேனல் வந்து 5 lakh subscribers வந்து ரீச் பண்ணியிருக்காங்க இவர் வச்சிருக்கக்கூடிய சேனல். அதை கொண்டாடும் போது கேக்கெல்லாம் வெட்டி இவருடைய டீம் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினாங்க. அப்படி கொண்டாடுகிற போது பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய வெற்றி கொடிகட்டு பாட்டு, படையப்பா திரைப்படத்தில் இடம்பெற்ற பாட்டு, அந்த பாட்டை வந்து இவங்களுடைய ஆஃபீஸில் வந்து ப்ளே பண்ணி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி கொண்டாடினாங்க. அதுலேயும் சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸ் இருந்ததை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுலேயும் சூப்பர் ஸ்டாரை பற்றி சொல்லணும்னா சூப்பர் ஸ்டாரை விமர்சிக்கக்கூடியவர்கள் கூட அவர்களுக்குள்ளேயுமே ஒரு ரஜினி வெறியன்கிறவன் வந்து நிச்சயமாக இருப்பாங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஸோ அப்படி வந்து rajinikanth அவர்களை விரும்பாதவங்க, அவர் வந்து பிடிக்காதவங்க வேறு யாருமே கிடையாது. சந்தர்ப்ப சூழல்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிடைக்கணும், பயன் பெறணும் அவங்க அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லாமல் rajinikanth அவர்களை விமர்சித்தா அது மூலமாக நமக்கு இது நல்லது நடக்குது அப்படிங்கிறதுனால சில பேர் rajinikanth அவர்களை விமர்சிக்கிறாங்க. இன்னும் சில பேர் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங், ஒரு புகழ் வெளிச்சம், நம்ம மேலே ஒரு மீடியா வெளிச்சம் வந்து கிடைக்கணும். இப்போ rajinikanth அவர்களை பற்றி நம்ம ஏதாவது அவருக்கு எதிராக பேசும்போது நம்ம வந்து பேசப்படுவோம், நம்மளை பற்றி நிறையா பேர் செய்திகளில் வந்து போடுவாங்க. அப்படிங்கிற காரணத்தினால சில பேர் rajinikanth அவர்களை வந்து அவருக்கு எதிராக வந்து பேசுவாங்க, கருத்து சொல்லுவாங்க. அந்த வகையில் நிச்சயமாக இவரும் அது மாதிரி சொல்லியிருந்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்து rajinikanth அவர்களை பற்றி அவர் பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள், அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. அதுமாதிரி அதை பார்க்கும்போது அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ வந்து பண்ணலாமேங்கிறதுக்காக அந்த வீடியோ நம்ம வந்து பண்ணியிருக்கோம். இன்னொரு பக்கம் rajinikanth அவர்களுடைய அடுத்தடுத்த படங்கள், இப்போ vettaiyan அதோடைய ஓப்பனிங் சாங் ஷூட் வந்து ஏப்ரல் 25 அன்றைக்கி ஆரம்பிக்க போகுது. இப்போது சூப்பர் ஸ்டாரும் ராணா டகுபதி அவர்கள் சம்மந்தப்பட்ட காம்பினேஷன் சீன்ஸ்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏப்ரல் 22ஆம் தேதி thalaivar 171 title teaser வெளிவருது. அதையும் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒன்றையும். இப்போ நீங்கள் சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த திடீர் மாற்றம் பெற்றவங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய அடுத்தடுத்த படங்களுக்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சின்னை கிளிக் பண்ணி வச்சுக்க. தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.